Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்றைக்கி வீடியோவில் அரிசி மாவும் வெல்லமும் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆவியில் வேக வச்ச ஸ்நாக்ஸுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பவுல் வச்சுக்கலாங்க. இதில் 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லத்தை போட்டுக்கலாம். வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட பயன்படுத்தலாம். கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதுங்க, பாகு எதுவும் வரணுன்ற அவசியம் இல்லை. வெல்லம் பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, நான் எடுக்கிற கப் வந்து 1/4 லிட்டர் அளவுடைய கப்பு, 1 கப் அளவுக்கு அரிசி மாவு, வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்தலாம். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவு இடத்துல உங்ககிட்ட இடியாப்ப மாவு, புட்டு மாவு இருக்குன்னா கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதில் நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெள்ளை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி மாவு மெஷர் பண்ணுறீங்களோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களும் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 1 கப் அரிசி மாவுக்கு 3/4 கப் அளவுக்கு வெல்லம்ன்றது கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா வந்து இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இது கட்டியாக இருக்கு இல்லைங்களா, இதில் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அது நார்மலாக நம்ம பச்சை தண்ணியே சேர்த்துக்கலாங்க, சுடு தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. பச்சை தண்ணியை ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் பிடிக்காதவங்க தேங்காய் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. ஆனால் தேங்காய் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. புளிப்பு இல்லாத தயிர் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. இது சேர்க்குறனால நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், சுவை வந்து அருமையாக இருக்கும். இந்த 2 டேபிள் ஸ்பூன் புளிப்பு இல்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா, அது சோடா உப்பு ஒரு சிட்டிகை அளவுக்கு, கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ்க்கான மாவு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த 1/4 லிட்டர் அளவுடைய கப்பில் 1 கப் அரிசி மாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த பவுலில் ஒரு 6 கேக் கிட்ட வரும். இந்த சைஸில், அதாவது கப் கேக் மாதிரி நம்மளுக்கு வரப்போகுது. கப் கேக் மாதிரி வரது வந்து ஒரு 6 கேக் கிட்ட வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன பவுலோ அல்லது சின்ன சின்ன டம்ளரோ எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவி விட்டுக்கோங்க. நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் கொஞ்சம் தடவி விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இந்த கிண்ணங்களில் பாதி அளவுக்கு வந்துட்டு ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பாதி அளவு ஊற்றினாலே போதும்.
இந்த மாதிரி எல்லா கிண்ணங்களையும் நம்ம நிரப்பிக்கலாம். பாருங்கள், ஒரு 6 பவுலில் நம்ம வந்து ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானதும் இதில் ஒரு இட்லி தட்டு வச்சிடலாம். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கிண்ணங்கள் எல்லாத்தையும் வச்சிடலாம். இப்போ இந்த இட்லி பாத்திரத்தை மூடி வச்சிடலாங்க. 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். சரியாக 10 நிமிஷம் வெந்தாலே போதுங்க, நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், 10 நிமிஷம் வெந்ததுலேயே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. ஒரு கத்தி விட்டு பார்த்துக்கோங்க, ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக துருவின நட்ஸ் மட்டும் தூவி விட்டுக்கலாம். நான் பாதாம் வந்து துருவி வச்சுருக்கேங்க. துருவின பாதாம் வந்து மேலே வந்து தூவி விட்டுக்கிறேன். பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். சூடு ஆறுனதும் கிண்ணத்துலேருந்து எடுக்கும்போது ஈஸியாக ஒட்டாமல் வரும். பாருங்கள், கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு. கிண்ணத்துலேருந்து நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். நம்ம இட்லி எடுக்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி எடுத்துக்கலாம். அரிசி மாவும் வெல்லமும் வச்சு சூப்பரான உடனடி கேக் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாக வரும், சூப்பராக இருக்கும். ஸ்கூல் காலேஜ் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.